மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அதற்கான பதவியேற்பு நிகழ்வெல்லாம் நடந்து நமது பிரதமர் வெளிநாடு பயணம் சென்று அங்கும் தன்னுடைய முக்கிய இருப்பை காட்டிக்கொண்டு உலக நாடுகள் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் அடுத்த தேர்தலாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தற்போது தேதி அறிவிக்கப்பட்டு வேட்கா வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய சூழலில் விக்கிரவாண்டி என்பது வன்னியர்கள் அடர்த்தியாக வாழும் பகுதி. அதனுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக இருப்பதே வந்து வன்னியர்களுடைய ஓட்டு தான். வருகின்ற தேர்தல் வன்னிய மக்களை வெற்றி பெறச் செய்யுமா அல்லது அரசியல்வாதிகளின் சூழ்ச்சி வெற்றி பெறுமா என்பது நாம் கவனிக்கத்தக்க செய்தியாக இன்றைக்கு பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. அதுவும் குறிப்பாக ஒரு பொதுக்கூட்ட நிகழ்வில் மாற்றான் தோற்றத்து மல்லிகையானாலும் மணக்கும் என்பது போல செந்தமிழன் சீமான் ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். கட்சி வன்னியன் ஜெயிக்கிறான், பாட்டாளி மக்கள் கட்சி நிறுத்துகின்ற வன்னியன் தோற்று போகிறான் என்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். இம்முறையும் அப்படிதான் நடக்குமா என்ற கேள்வியே நம் முன் நிற்கிறது. காரணம், திமுகவின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள வேட்பாளர் மற்றும் தேர்தல் பணிக்குழுவின் முக்கிய நிர்வாகியாக வன்னிய சமூகத்தினுடைய திமுகவினுடைய முக்கிய தலைவராக கருதப்படுகின்ற திரு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் வன்னிய சமூகத்தை சார்ந்தவர். அவர் வெற்றி பெற என்ன வகையெல்லாம் செய்வார், என்ன வேலையெல்லாம் செய்வார் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. இப்போது அவரை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் அந்த அளவிற்கு சமபலத்துடன் மோதக்கூடிய ஒரு வேட்பாளராக இருக்க வேண்டும், அல்லது அதற்கு அதை எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகளும் அதற்கு ஈடாக செயல்படக்கூடிய வல்லமை பெற்ற ஆளுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் எதிர்பார்க்கின்ற செய்தி. பாட்டாளி மக்கள் கட்சி நேற்றைய தினம் தன்னுடைய வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. திரு சி அன்பழகன் அவர்கள். அவர் ஏற்கனவே இதே தொகுதியில், விக்கிரவாண்டி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக தனித்து நின்று போட்டியிட்ட போது வேட்பாளராக களமிறக்கப்பட்டு ஏறக்குறைய நாற்பத்தோராயிரம் வாக்குகளை பெற்று தனக்கான இருப்பை காட்டிக்கொண்டவர். தற்போது மீண்டும் அவருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் அன் ஐயா அவர்கள் வாய்ப்பு வழங்கியிருக்கிறார்.
இன்றைக்கு அந்த கட்சியினுடைய தலைவரை சந்தித்து வாழ்த்தும் பெற்றிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதில் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது, அதிமுக தன்னுடைய வேட்பாளரை நிறுத்துமா என்று பார்த்தால் அவர்கள் மிக தெளிவான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக. அவர்கள் அதற்கு அவர்கள் சொல்லப்பட்ட காரணம், தேர்தலை கண்டு அஞ்சுகின்ற அல்லது அச்சப்படுகின்ற அல்லது பயப்படுகின்ற கட்சி அதிமுக அல்ல. ஆனாலும் நாங்கள் புறப்படுவதற்கான ஒரே காரணம் திமுகவினுடைய அராஜக அத்துமீறல் நிறைந்த ஒரு தேர்தல் வியூகம், அதற்காகவே நாங்கள் இதனை புற புறக்கணிக்கின்றோம். காரணம், சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் அவர்கள் செய்த அந்த வியூகங்களெல்லாம் அதிமுக நேரடியாக சந்தித்தனால் தற்போது இந்த தேர்தலை அதிமுக புறப்பணி புறப்பணி புறக்கணிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவரிடம் நான் கலந்தாலோசித்து கொண்டிருந்த போது அவர் சொன்ன ஒரு ஒரு சின்ன செய்தி தான். பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது இந்த தேர்தலில் திமுகவிற்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்க வேண்டும். இன்னும் ஒரு படி மேலாக சென்று சொல்ல வேண்டுமானால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவினோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய பங்களிப்பையும் இந்த தேர்தலில் நமக்கு சாதகமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும். காரணம், தேர்தலில் நிரந்தர பகைவரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. எனவே நமக்கு ஒட்டுமொத்த எதிரி திமுக தான் என்பதை முன்னிறுத்தி பாட்டாம பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தேர்தல் வியோகம் ஏற்படுத்துமானால் நமக்கான வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளதாக நேற்று என்னோடு பேசும்போது அவர் தெரிவித்தார். நான் செய்தியை வாங்கி கொண்டாலும் இது எப்படி நடக்கும், அதிமுக எப்படி விட்டு கொடுக்கும்? காரணம், அங்கே அதிமுகவினுடைய முக்கிய தலைவராக திருமிகு சி வி சண்முகம் அவர்கள் இருக்கிறார். அவர் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கண்டிப்பாக இந்த தேர்தலில் அவரும் தனக்கான பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்ற முனைப்போடு இருப்பார். அவர் எப்படி இதனை விட்டு கொடுப்பார் என்ற ஒரு சந்தேகம் என்னுள் இருந்தது. அப்படிதான் நானும் எதிர்பார்த்தேன். கண்டிப்பாக இந்த முறை வந்து அதிமுகவும் களம் காணும், அவர்களும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவதற்கான முயற்சியை அவர்கள் எடுப்பார்கள் என்று நம்பினேன். ஆனால் அந்த நம்முடைய கட்சியினுடைய மூத்த முன்னோடி அவர் கணித்தபடியே இன்று அதிமுக தன்னுடைய தேர்தல் புறக்கணிப்பை அறிவித்திருக்கிறது. இதில் உண்மை உள்ளபடியே அதிமுகவினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் இப்போ மதிப்பிற்குரிய பழனிசாமி அவர்களை வன்னியர் சமூகம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். காரணம், இந்த தேர்தலில் அவர்கள் விடாப்பிடியாக நாங்களும் போட்டியிடுகிறோம் என்று ஓட்டுகளை பிரிப்பதை விட இந்த ஓட்டுக்களை ஒருமித்த எண்ணத்தோடு ஒரு இடத்தில் குவிக்க தன்னுடைய வியூகத்தை பழனிசாமி இந்த தேர்தலில் முன்னெடுத்திருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
காரணம், இது மற்ற ரவீந்திரன் துரைசாமி, அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்வதைப் போல நாம் தமிழர் கட்சியும் ஒரு அணியாகும். அதாவது அவர் அவங்க ஒரு தனித்து போட்டியிடுகிறார்கள், திமுக போட்டியிடுகிறது, அதிமுக போட்டியிடுகிறது, பாமக போட்டியிடுகிறது என்று நான்கு முனை போட்டி என்று அவர் சொல்வார். நாங்கள் பொதுவாக நாம் தமிழர் கட்சி போட்டிக்குள் இருப்பதாக கருத்தில் கொள்ளவில்லை. ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, சென்ற முறை அவர்கள் தேர்தலில் நல்ல ஒரு ஓட்டு வங்கியை பெற்றிருக்கிறார்கள். இந்த முறை தேர்தலில் இது அனைவருக்குமான ஒரு போட்டி என்னவென்றால் கட்டுத்தொகையை எப்படி பெறுவது என்பது. அடுத்து முதலில் வருபவர் யார் என்பதை விட இரண்டாம் இடத்தை தனக்கான இடமாக நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும் என்பதில்தான் போட்டி என்று சில ஊடகவியலாளர்கள் கருத்து தெரிவித்தனர். ஆனால் என் பார்வையில் இந்த பகுதி வன்னியர் சமூகத்தினுடைய ஆதிக்கம் மிகுந்த பகுதி. அது மட்டுமல்ல, இடஒதுக்கீடுக்காக வன்னியர் சமூக சமூகத்தை சார்ந்த பல முன் முன்னோர்கள் உயிர் தியாகம் செய்த பகுதி அந்த பகுதி என்பதால் அந்த பகுதியில் உள்ள வன்னிய பெருமக்கள் தங்களுடைய வாக்கு வங்கியை குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செலுத்துவார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. காரணம், பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பெற முனைப்பாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருப்பது திமுக என்பது அரசியல் பார்வையாளர்களுக்கு தெரியும். காரணம், இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வழங்கிய வழங்க ஒரு ஊன் ஊன்றுகோலாக இருந்தது அண்ணன் சி வி சண்முகம் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் அதனை எந்த அளவிற்கு காலம் தாழ்த்த முடியும் முடியுமோ, எந்த அளவிற்கு இழுத்தடிக்க முடியுமோ அந்த வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருப்பது ஆளும் திமுக அரசு. இதே இந்த திமுகவினுடைய தலைவர் இதற்கு முன்பு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அவர்தான் சில வாக்குறுதிகளை சொல்லிவிட்டு சென்றார். அதில் முக்கியமாக இந்த வன்னியர் சமூகத்தினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான கோவிந்தசாமி ஐயா அவர்களுக்கு நினைவு இல்லம், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போன்ற முக்கிய வாக்குறுதிகளை வன்னிய மக்களுக்காக இதே இடைத்தேர்தலில் இதே போன்ற ஒரு இடைத்தேர்தலில் அவர் அறிவித்திருந்தார். ஆனால் அவர் அறிவித்து இரண்டு தேர்தல்கள் வந்துவிட்டது. அடுத்த தேர்தல் மூன்றாவது முறையாக இப்பொழுது இடைத்தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் அவர் அதே அறிக்கையை சொல்வாரா என்பது அனைவரும் உற்று நோக்க வேண்டிய செய்தி. அவர்களுக்கு மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் இந்த மக்கள். முக்கியமாக வட மாவட்டத்தை சார்ந்த மக்கள் எதை சொன்னாலும் நம்புவார்கள், அல்லது சொன்ன செய்தியை மறந்து விடுவார்கள். தேர்தல் நேரத்தில் அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை மட்டுமே நம்புவார்கள். பின்பு அதை குறித்து அவர்கள் எதுவும் பெரிதாக கவனத்தில் கொள்ள மாட்டார்கள் என்ற நம்பிக்கை திமுகவினுடைய கூட்டணிக்கும் திமுக சார்ந்தவர்களுக்கும் உண்டு என்பது நாம் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி. காரணம், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அந்த பகுதியில் திமுகவினுடைய கூட்டணி அதிகப்படியான வாக்குகளை பெற்றது என்பது இங்கே கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் கூட திமுகவினுடைய வாக்கு அங்கே சற்று கூட குறையவில்லை, ஈர ஈடாகவே வந்தது. ஆனாலும் இதையெல்லாம் மனதில் கொண்டு இடஒதுக்கீடு கொடுக்காத திமுக அரசுக்கும் மக்கள் விரோத அரசுக்கும் ஒரு பெரிய ஒரு ஒரு எதிரணி எதிர் வினையை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் மக்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக அந்த சமூகத்தை சேர்ந்த வன்னிய சமூகத்தை சேர்ந்த மக்கள் இதை ஒரு பெரிய வாய்ப்பாக கருதி இந்த ஆளுகின்ற திமுக அரசு, இடஒதுக்கீடை ஏமாற்றுகின்ற திமுக அரசு, மக்கள் விரோத திமுக அரசு என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மருத்துவர் ஐயா ராமதாஸ் போன்றவர்களும் தொடர்ந்து இந்த இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளெல்லாம் உண்மை என்று எடுத்துக்கொண்ட கொண்டால் இந்த வன்னிய மக்கள் கண்டிப்பாக இந்த முறை திமுகவிற்கு தகுந்த பாடத்தை தர வேண்டும் என்பது பார்வையாளர்கள் விடுக்கின்ற செய்தி. அவர்களுடைய செய்தி வெற்றி பெறுமா இல்லையா என்பது வருகின்ற தேர்தல் முடிவு நமக்கு காட்டும். ஆனாலும் இது மாபெரும் ஒரு வாய்ப்பாகவே மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த இடைத்தேர்தல் அநேகமாக முடிந்தவுடன் பொதுவான ஒரு கணிப்பு என்னவென்றால், நம்முடைய மின்சார கட்டணம் ஏறும். புதுச்சேரியில் வருகின்ற பதினாறு முதல் மின் கட்டணம் ஏறும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். வழக்கமாக தமிழகத்தில் ஒரு நிகழ்வு நடந்தால் அதை அதை ஒட்டி பாண்டிச்சேரியில் நடக்கும் என்பதுதான் மரபு. இந்த முறை கொஞ்சம் முன் முந்திக்கொண்டு புதுச்சேரியில் மின்கட்டணம் உயர்வதாக அறிவித்திருக்கிறார்கள். அடுத்து ஒரு வேளை தமிழகத்தில் உயருமோ என்று எதிர்பார்த்த நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருப்பதால் இந்த தேர்தல் முடிந்தவுடன் கண்டிப்பாக மின்கட்டணம் உயரும். இவர்கள் ஆளுகின்ற திமுக அரசு எல்லா வகையிலும் எந்த வகையிலெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அந்த வகையிலெல்லாம் இந்த மின் கட்டணம் மற்றும் உள்ள கட்டணங்கள்லாம் உயர்த்தி கொண்டே இருக்கிறது என்பது மக்கள் சிந்திக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சென்னையை சேர்ந்த மக்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற விக்கிரவாண்டிக்கு ஓட்டு போடுறது கூட போகிறாங்கன்னு வச்சுங்களேன். வண்ணாரப்பேட்டையிலேருந்து இருக்கக்கூடிய அங்கே இருந்த பூர்வீக பூர்வக்குடி தமிழ் மக்கள், பூர்வக்குடிய வன்னிய மக்கள், காரணம் அந்த வண்ண வண்ணாரப்பேட்டை அந்த சைடில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் வரைக்கும் கூட இருக்கக்கூடிய மணலி திருவொற்றியூர் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் பெரும்பான்மையும் பூர்வீக வன்னியக்குடிய மக்கள் தான். இந்த சென்னை பட்டணம் என்பது சென்னை சென்னப்ப நாயக்கர் பட்டணம் என்பது தான் நாயக்கர்கள் ஆண்ட ஆளுகின்ற பகுதியாகத்தான் இந்த சென்னை மாநகரம் இருந்தது. அப்படிப்பட்ட அந்த மக்கள், அந்த வன்னிய மக்கள் இப்போ வந்து இதே விக்கிரவாண்டிக்கோ திண்டிவனத்துக்கோ போனோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த பேருந்தை பிடிக்கிறதுக்கு அங்கே திருவொற்றியூர்லேருந்து இங்கே வரணும், எங்கே நம்ம தாம்பரம் வரணும். தாம்பரத்துலேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி கொளப்பாக்கம் போகணும், அல்லது ட்ரெயினை பிடிச்சி போகணும். அல்லது திருவொற்றியூர்லேருந்து நேராக கொளப்பாக்கத்துக்கு ஒரு பஸ்ஸை பிடிச்சி வரணும். அப்புறம் கொளப்பாக்கத்துலேருந்து இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி தான் திண்டிவனத்துக்கே போகணும். அவங்க திண்டிவனமோ விக்ர இது விக்கிரவாண்டியோ அல்லது விழுப்புரமோ போகணுன்னா அவங்க வந்து எங்கே வரணும்? கொளப்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வரணும். இப்போது பேருந்து நிலையம் வந்து ஏற்கனவே நல்லா இருந்த பேருந்து நிலையத்தை மூடிட்டு இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஒரு மாற்று ஏற்பாடுன்ற பேரில் இவ்வளோ தூரம் அலகழிக்க வச்ச இந்த திமுக அரசு இப்பொழுது ஒரு தேர்தல் சந்திக்கும் போது மக்கள் எப்படி எதிர்வினையாற்றுறாங்க அப்படின்றது தான், அதை பொறுத்து தான் மக்கள் வந்து இந்த திமுக அரசினுடைய செயல் திட்டங்களை ஏற்றுக்கொண்டதா அல்லது எதிர்க்கின்றதா என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அது மட்டுமல்ல, எல்லா வகையிலும் விலையேற்றம், பேருந்து கட்டண உயர்வு, இலவச பேருந்து என்பது பெண்களுக்காக மட்டும்தானே, மற்றவங்க எல்லாருக்கும் நம்ம கட்டணம் கொடுத்து தான் போகணுன்ற நிலைமை. சரி, கட்டணம் கொடுத்து போனாலும் பேருந்து நல்லா இருக்கா அப்படின்னா தமிழகத்தை முழுக்க வருகின்ற செய்தி, தமிழகம் முழுக்க வருகின்ற செய்தி, அனைத்து பேருந்துகளும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஓட்டலோட சூழல் தான் இருக்குது என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம். அந்த செய்தியெல்லாம் உண்மை, இதெல்லாம் வந்து ஆளுகின்ற திமுக அரசுக்கு எதிராகத்தான் மாறுமா அல்லது வழக்கம் போல் அது ஒரு பெரிய கூட்டணியில் இருக்குது, கட்சி ஜெயிக்கணும்னு வன்னியன் நினைக்கிறானா அல்லது வன்னியன் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி இந்த வன்னிய பெருமக்கள் நினைக்கிறார்களா என்பதையெல்லாம் வருகின்ற விக்கிரவாண்டி தேர்தல் நிர்ணயிக்கும். அது மட்டுமல்ல, பாமகவிற்கு இது முக்கிய தேர்தலாகவே பார்வையாளர்கள் பார்க்கின்றார்கள். காரணம், ஏற்கனவே தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்து இருக்கிறது. இருந்தாலும் அது மாநில கட்சிக்கான அந்தஸ்து இழந்திருப்ப கூடிய ஒரு சூழல் தற்போது தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த சூழலிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் அவர்கள் சரியான வாக்கு வங்கியை அவர்கள் பெற்றாக வேண்டும். அது ஒரு முக்கியமான தேர்தலாக அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கான முக்கிய தேர்தல். அதே நேரம் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருப்பது, ஆளுகின்ற திமுக தன்னுடைய பலமான பெரிய கூட்டணியோடு கிட்டத்தட்ட எல்லா அமைச்சர்களுமே ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பகுதிக்குமாக, தொகுதியல்ல ஒவ்வொரு பகுதிக்குமாக ஒவ்வொரு ஊருக்குமாக கிராமத்துக்குமாக நியமித்திருக்கிறார்கள் என்பதுதான் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஆளுகின்ற திமுக அரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரே தொகுதியில் இறங்கி வேலை செய்ய போகிறார்கள் என்பதுதான் இந்த தேர்தலினுடைய மிகப்பெரிய செய்தி. இவர்களுடைய பலம் ஒற்றையாளாக களம் காண இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம் என்று நேரடி மோதலில் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய சூழல் தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தல். பாஜக தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தாலும் இந்த பகுதியில் பாஜகவிற்கு பெரிய ஓட்டு வங்கியோ அல்லது ஆள் பலமோ இல்லை. பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஏஜி சம்பத் மட்டுமே அங்கே பெரிய பலம் பொருந்திய நபராக நாம் பார்க்கிறோம் பார்க்கின்றோமே தவிர பாஜகவிற்கு என்று பெரிய ஆள்பலமோ அல்லது அதற்கான ஓட்டு வங்கியோ அங்கு இல்லை என்றாலும் கூட அவர்களுடைய பங்களிப்பு கணிசமான அளவு இருக்கும் என்பதே பார்வையாளருடைய கருத்து. திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போது, இந்த வன்னியர் சமூகம் மருத்துவர் ராமதாஸிற்கு ஆற்ற வேண்டிய மிக முக்கியமான கடமை இந்த தேர்தலில் அவருக்கு சரியான ஓட்டு வங்கியை கொடுக்க வேண்டும். காரணம், இந்த சமூகத்திற்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் செய்த ஒரு நற்பலன்கள் எண்ணிலடங்காதவை. எனவே இந்த சமூகம் அவரை இந்த முறை தோள் கொடுக்க வேண்டும் என்று ஒரு செய்தியில் சொல்லியிருக்கிறார். அவ அவருக்கும் நமக்குமான கருத்து வேறுபாடுகள் நிறைய இருந்தாலும் கூட தக்க சமயத்தில் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு செல் சென்றிருக்கிறார் என்பதை தான் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். எனவே இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அந்த பாட்டாளி மக்களுக்கு துணையாக இருக்கிறதா அல்லது ஆளுகின்ற திமுகவிற்கும் பணபலத்திற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கும் ஆதரவாக இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.